இயேசுவின் காயங்களை குறித்து பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கான ஜெபம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இறைவா, என்னை பாதுகாத்தருளும். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். நீரே என் ஆண்டவர், நீரே என் மீட்பர். உம்மையன்றி எனக்கு வேறு யாரும் துணையில்லை. என் உடல், ஆவி, ஆன்மா அனைத்தையும் எனக்குள்ள எல்லாவற்றையும் உமக்கு ஒப்படைக்கின்றேன். நீரே என் ஆண்டவர், நீரே என் மீட்பர், நீரே என் அரசர். எங்கள் உயிர்களை காப்பாற்ற உங்கள் அன்பு மற்றும் இரக்கத்தை நாங்கள் நாடுகிறோம். உன் காயங்கள் எங்களை நலமாக்கும், மனசாந்தியையும் ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு தரும். என் பாவத்தை எல்லாம் மன்னியும், அவைகளை ஆழ்கடலில் எறிந்து போடும். என் உள்ளத்தை வெண்பனி போல் தூய்மையாக்கும். எனக்கு தீமை செய்ய எண்ணுவோர் பலர் உண்டு. என்னை காப்பவர் நீரே. எனக்கு பெருமை தருபவர், துணை புரிபவர் நீரே. நான் தலை நிமிர்ந்து நடக்கச் செய்பவர் நீர் ஒருவரே. கருணையை எங்கள் மீது அருளுங்கள். எங்கள் வாழ்வில் உங்கள் பரிசுத்த காயங்களின் சக்தி எங்களை வழிநடத்தட்டும். இயேசுவே, எங்கள் மீட்பரே, உனது பரிசுத்த திருவார்த்தைகளை நினைத்தாலே எங்கள் இதயங்களில் உணர்ச்சி பிறக்கிறது. உமது 5 காயங்கள் மனிதகுலத்திற்கு நீண்ட நோய் மற்றும் கஷ்டங்களை அழிக்கும் போது எங்களை எவ்வாறு காப்பாற்றுகின்றன என்பதை நாங்கள் உணர்கிறோம். உன்னில் உள்ள அன்பும் இரக்கமும் எங்கள் உடல் மற்றும் ஆவிக்கு ஆறுதல் தருகின்றன. நாங்கள் அப்போது உம்மை பற்றி கேட்டோம். உன்னுடைய தனித்துவமான காயங்கள் எங்கள் உயிரில் சமாதானத்தை கொண்டு வருகின்றன. உமது மீட்பின் கிருபை எங்களுக்கு திருப்தியான வாழ்வை கொடுக்கும் உறுதி. எங்கள் குறைகளை நீக்கி உமது வலுவான கைகளால் எங்கள் சிந்தனைகள் மற்றும் எண்ணங்களை பார்த்து கொள்ள உதவுங்கள். எங்கள் வாழ்வில் உம்மை மேம்படுத்தி நீர் எப்போதும் எங்கள் அருகில் இருப்பாயாக. கடவுளே, உங்கள் பரிசுத்த ஆவியானவரின் வரப்பிரச்சாரத்தின் மூலமாய் நாங்கள் வந்துள்ளோம். உங்கள் பெருமை மற்றும் அன்பு எங்களை சூழ்ந்துள்ள அனைத்துக்கும் மேலானது. உங்கள் கிருபை எங்கள் மீது நிறைந்த இருக்கட்டும். இறைமையான துணை தேவைப்படும் பணிகள் மற்றும் சோதனைகளை சமாளிக்க உங்கள் பார்வை எப்போதும் எங்களை காப்பாற்ற வேண்டும். எங்கள் காயங்கள் மற்றும் வேதனைகளை நீங்கள் நீக்கி நாங்கள் நீங்காத வரப்பிரசாதங்களுடன் உங்களை சந்திக்க விரும்புகிறோம். உங்களுடைய கரங்களின் வெப்பம் எங்கள் இதயங்களை ஆறுதலாக மலர்த்தும் வண்ணம் எங்களுக்கான அனைத்து பிரச்சினைகளை தூக்கிவிடும் சக்தியை கொண்டது.
நீங்கள் நம்முடன் இருக்கும் போதெல்லாம் எங்கள் சிரமங்களை சந்திக்க எங்களுக்கு தகுதியான ஆலோசனைகளை அருளுங்கள். உங்கள் அன்பின் ஒளி எங்களை மேலே உயர்த்த நாங்கள் எப்போது நம்பிக்கையுடன் உன்னிடம் வந்தாலும் நீங்கள் எங்கள் தேவையை நிறைவேற்றுவீர்கள். கடவுளே, உங்களின் குரலின் இனிமை எங்களை உறுதியாக்க நீங்கள் எப்போதும் எங்கள் பக்கம் இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்கள் காயங்கள் உலகத்தின் சக்திகளை அழிக்கின்றன. நீங்கள் தரும் அன்பின் சிகிச்சை எங்களுக்கு கிடைத்த அனைத்து சோதனைகளை மாற்றும் சக்தி கொண்டது. பூமியில் நடக்கும் அசாதாரணங்களை நாம் சந்திக்கும் போது உங்கள் காயங்கள் எங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கின்றன. இந்த உலகம் கொடுக்கும் கஷ்டங்களை எதிர்கொள்கின்ற போதிலும் உங்கள் அன்பு மற்றும் கருணை எங்களை சூழ்ந்துள்ளது. நீங்கள் ஏற்கெனவே எங்களை மீட்டு காப்பாற்றினீர்கள். எங்கள் வாழ்வில் எப்போதும் உங்கள் காயங்களை நினைத்தால் எங்களை மேலும் உறுதியாக்கும். இயேசுவே, உங்கள் பாதைகள் எங்களை எந்தவிதமான ஆபத்திலிருந்தும் பாதுகாத்து எல்லா சோதனைகளிலும் நம்பிக்கையை தருகிறது. என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், என் கலக்கங்கள், சோதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். என் நம்பிக்கைகள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்கும் எனக்கு இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் வருமபோது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் எல்லா முயற்சிகளுமே தோல்விகளாக மாறும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமையிழந்து என் சிலுவைகள் துன்பத்தின் மீது துன்பத்தை தரும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையில் வருத்தத்திலும் வேதனையிலும் உழலும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எப்போதும் எனது பலவீனங்கள், தோல்விகளின்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நானும் என்னால் நேசிக்கப்படும் அனைவரும் என்றென்றும் உமது முடிவில்லா மகிமையில் பங்கு பெற வேண்டுகிறேன். என் பாவங்களை மன்னித்து உமக்குள் புதிய வாழ்வு தந்தருளும்.
உமது புனித காயங்கள் மூலமாக நாங்கள் அனைவரும் பாதுகாக்கப்பட்டு நன்மை பெற்ற வாழ்வு வாழ அருள்வாயாக. ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.